தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்மினகான் செங்கல் பொடிக்கூரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்வேசம் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் என்பாவாய். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் தன் குழுவினரோட ஒவ்வொரு கிரகத்துக்காக சென்று ஒவ்வொரு பெண் பிள்ளையும் எழுப்பும் பொழுது இந்த பாசுரத்துல 5ஆம் பாசுரத்திலிருந்து 15ஆம் பாசுரம் வரைக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சொற்களை பயன்படுத்தி ஆண்டாள் வந்து அந்த பெண் பிள்ளைகளை எழுப்புவதாக ஒரு காட்சியாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த பெண்ணானவள் ரொம்ப சங்கோஜமா இருக்கா. கிராமப்புறங்கள்ல எப்படி சங்கோஜமா இருக்காளோ அந்த மாதிரி ஒரு பொண்ணு சங்கோஜமா இருக்க மாதிரி ஒரு பாவனை. இந்த பாசுரத்துல மெயினா என்ன சொல்லணும்னா, ரொம்ப வியாக்கியானங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு எப்போதும் போல தூங்குறேன் அதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. நானாதாய் நங்காய் நானாதாய் அப்படின்னா பூர்வாச்சாரியர்கள் அழகான விளக்கங்கள் இருக்கு. மிகுந்த ஞானம் உள்ள பொண்ணுதான் ரொம்ப சங்கோஜப்படுமா, எல்லாரும் கோச்சக்கூடாது, என்னது அது இப்படி சொல்றாரு அப்படின்லாம். இதுல சொல்றத சொல்றேன், இது என்னுடைய கற்பனை இல்லை, இது ஆண்டாளுடைய கற்பனை. அந்த காலத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் இருக்கிற காலத்துல ஆயர்பாடியாகவே அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆண்டாள் வந்து தன்னுடைய பாவனையாக நினைத்து கொண்டு அந்த கிருஷ்ணனுடைய கோகுலமாக மாற்றினதாக வரலாறு. அப்படி பார்க்கும் பொழுது வெறும் ஞானம் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, அனுஷ்டானமும் இருக்கணும். ஊருக்கெல்லாம் உபதேசம், ஆனா நான் வந்து அனுஷ்டானத்துல இல்லை அப்படின்னா இந்த வாக்குகளே வராது. நான் சரியா இருந்து நான் ஏதாவது அனுஷ்டானங்கள் பண்ணினாதான் வாக்குல தோஷம் இல்லாத வாக்கு சுத்தியர்த்தம்ட்டு பேச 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 ஞானதோ அஜானதோ வாபி யதோக்த நகிருதம் இல்லையா, நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் வாக்குல வந்து விழுந்துட்டே இருக்கும். ஏன்னா அனுஷ்டானம். அதனால்தான் பூர்வாச்சாரியர்கள் போதம் அனுஷ்டானம்.
அந்த அனுஷ்டானத்துல யார் கரெக்டா இருக்கானோ அவனுக்கு தான் வாக்தேவதை வந்து அனுகிரகம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு பொண்ணை இங்க அங்காளம்மன் காமிக்கிறார். கடைசியில என்னன்னா, சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் என்பாவர். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில சில வரிகள்ல சில பாசுரங்கள்ல முன்னாடியே நடுவுல இந்த பாசுரத்துல கடைசியில ரெண்டு வரி சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். அந்த பங்கஜ கண்ணனை நம்ம சதுர்புஜ முதாரங்கம் சக்கராத்தியாயுத சேவிதம் காளமேக பிரதீகாசம் பத்மபத்ராய தீக்ஷணம் பீதாம்பரதரம் சௌமியம் பிரசன்னேந்தி நிவானனம். இந்த ஸ்லோகமே எவ்வளவு அழகா இருக்கும். பெருமாள் வந்து சதுர்புஜமா சேவை சாய்க்கிறார். அந்த மாதிரி சேவை சாய்க்கும் போது அந்த பங்கஜ கண்ணனை பாடணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கும். அது எதை போல அப்படின்னா, ஒரு கையில் திருச்சங்கு மறு கையில் ஸ்ரீ சக்கரம் உலகாலும் நம் நாயகன். ஒரு கையில் திருச்சங்கு மறு கையில் ஸ்ரீ சக்கரம் உலகாலும் நம் நாயகன். நம் உயிர் காக்கும் எழில் மாயவன். ஒரு அழகான ஒரு பாடல். ஒரு கையில் திருச்சங்கு மறு கையில் ஸ்ரீ சக்கரம் உலகாலும் நம் நாயகன். நம் உயிர் காக்கும் எழில் மாயவன். பாதாதி கேசம் ஸ்ரீ பகவானை பாருங்கள் வரதாயன பாடுங்கள். பாதாதி கேசம் ஸ்ரீ பகவானை பாடுங்கள் வரதாயன பாடுங்கள். உடன் பறந்தோடும் நம் பாவங்கள். நாராயண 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 கோவிந்தா. எல்லாரும் சொல்லலாம். நாராயண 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 கோவிந்தா. நாராயண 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 கோவிந்தா. சொல்லுங்க. நாராயண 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 கோவிந்தா. நாராயண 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 கோவிந்தா. நாராயண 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 கோவிந்தா. நாராயண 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 கோவிந்தா.
நாராயண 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 கோவிந்தா நாராயண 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 கோவிந்தா நாராயண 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 கோவிந்தா. எவ்வளவு அழகான ஒரு எல்லார் வாயிலிருந்தும் அந்த பங்கஜக்கண்ணனை பாடுகிறது. இதுதான் அந்த பாசுரத்தினுடைய தத்துவமே. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோ இருப்பாங்க. நம்ம எல்லாரும் பாடணும். வரதா வரதான்னு பாடணும்னாலே அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். நமக்கே ஒரு விஷயத்துல டென்ஷனா இருக்கு, அவருக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கு தெரியுமா? உள்ள போய் நின்னாலே அவர்கிட்ட புலம்புறார், அந்த காலத்துல இருந்து அப்படிதான்டா இருக்கு அப்படின்னு. நீ 70ல வந்த கொட்டாயில இருந்த, அப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. நீ இப்போ வந்திருக்க, ஒரு 30-35 வருஷம் கழிச்சு வந்திருக்க, துளிவுண்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இங்க இருக்க, அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அர்ச்சகசிய ஹரி சாட்சாத் அர்ச்சகசிய கரம் தீர்த்தம் பகீரத விசேஷதகா. உங்கள்கிட்ட பெருமாள் பேசுவாரா அப்படின்னா கண்டிப்பா பேசுவார். என்ன பிராமணியம், என்ன ஆதாரம் அப்படின்னா அவனே ஆதாரம், அவன் தான் பிராமணியம். அவன் அனுக்கிரகம் இல்லைன்னா வர முடியுமா? இந்த மாதிரி சொல்ல முடியுமா? பொய் சொல்ல முடியுமா? இல்லை ஏமாத்த தான் முடியுமா? அவன் இருக்கான் உள்ள அப்படிங்கிறதுக்கு என்ன ஐதீகம் அப்படின்னா, அங்க பார்த்தோன்னே நம்ம கண்ணில் ஜலம் வரும். அவன் ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழுமுண்டான் அரங்கத்தரவினனையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரில் நீலமேனி ஐயோ நிலைகொண்டதன் நெஞ்சினேன்னு திருப்பாணாழ்வார் பாசுரத்திற்கிணங்க பெருமாள் ரொம்ப அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய பெருமாள் நம்மள்ட்ட ரொம்ப சாதாரணமா இருக்கு. ஒரு முனிவர் போய் தபஸ் பண்ணிட்டார். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலத்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரத்தம் வர்த்தமிருத்தியம் நமாமிகம் ஹம் ஈம் ஓம் ஸ்ரம் சகஸ்டாரகும் பட் பல்லாயிரக்கணக்கான தடவை ஜபம் பண்ணிட்டு இருக்கார். சித்திக்கல. ஒரு சாதாரணமான ஆட்டு இடையன், மாட்டுல கூட கூட கிடையாது, ஆட்டு இடையன். அவன் அந்த ரோடு வழியா போயின்னு வந்துட்டு இருக்கான், ஆடு மேய்ச்சின்னு இருக்கான். சாமி ரொம்ப நாளா உட்காந்துட்டு என்னமோ ஜபம் பண்ணிருங்களே என்னங்கிறான். இவர் தன்னுடைய வீர பிரதாபத்தை அதை ஒரு ஆட்டு பையனர் போய் நான் என்ன சொல்றது, உக்ரம் வீரம் சொல்லி புரியும் ஹம் கீம் ஓம் ஸ்ரம்னா அவனுக்கு தெரியுமா அப்படின்ட்டு என்ன பண்ணார், உனக்கு தெரியாதுடா நீ போயிட்டே இரு அப்படின்ட்டார். அவன் டெய்லி போயிருந்தான். ஒரு நாள் அவன் கேட்டான், என்னதான் சாமி பண்ற, என்ன உட்காந்துட்டு ரொம்ப நாளா ஜபம் பண்ணிட்டு இருக்கே, ஒரு விஷயத்த சொல்லு, நான் வேணா அதை கண்டுபிடிச்சு தரேன்னா. அவர் ரொம்ப சிரிச்சார். பல காலமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே ஒன்றும் கிடைக்கல, இந்த பையன் என்னடா சொல்றான் அப்படின்னு.
உனக்கு இதெல்லாம் புரியாதுடா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், சிங்கம் உன்னால முடியுமா, சிங்கத்தை அழிச்சுட்டு வா போ அப்படின்ட்டு அலட்சியமா சொன்னாரு. இவன் என்னன்னா, சிங்கம் தானே, இதுக்கா இத்தனை உட்காந்துருக்க, இது ரொம்ப என்கிட்ட விளையாடுங்கப்பா டெய்லி அப்படின்னு. ஏய் நாய்க்குட்டி இல்லப்பா, அது சிங்கம்டா அப்படின்னு. இதுதான் என்கிட்ட டெய்லி விளையாடிட்டு அப்படின்னு சொல்றான். சரி போய் அழிச்சுட்டு வா அப்படிங்கிறார். மாதா நரசிம்ம பிதா நரசிம்ம பிராதா நரசிம்ம சகா நரசிம்ம வித்யா நரசிம்ம திரவிணம் நரசிம்ம சுவாமின் நரசிம்ம சகலம் நரசிம்ம இதோ நரசிம்ம பரதோ நரசிம்ம யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத் பரோ நகத்சி தத்மா நரசிம்ம சரணம் பிரபத்தியே. இந்த பையன் சரணாகதி பண்ணிட்டு இவர் பலகாலமா உட்கார்ந்துருக்காங்க. ஏங்கோம் சர்வம் சகத்காரகம் இவர் ஜபம் பண்றாரு. அவன் ஒன்லி சரணாகதி பண்றான். என்ன வித்தியாசம்? சரணாகதி தான் வித்தியாசம். மந்திர பிரயோகங்கிறது இவர் சொல்லிட்டே இருக்கார், வேற எங்கேயும் மனம் அலைஞ்சிட்டு இருக்கு. அந்த ஒரே பையன் இந்த ஆட்டு இடைய எதுக்காக சொல்றேன்னா, பெருமாள் வந்து யோகிட்டு தான் போவார், இவர்கிட்ட தான் போவார், அவர்கிட்ட தான் போவார்னு இல்லை, அவர் எல்லாத்தையும் போவார். அவன் என்ன பண்ணா, நேரம் போனான். உனக்காக ஒரு சாமி உட்காந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்க, நீயும் என்கிட்ட விளையாடிட்டு இருக்க, ஒரு நாள் வந்துட்டு போயேன் அப்படின்னு. அதுக்கு என்னடா நான் வந்துடுறேன் அப்படின்னா, நீங்க ஏன் ஓடி போயிட்டேனா அப்படின்ட்டு ஒரு கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுன்ன பன்னிய பெருமாள் ஒரு சின்ன கயத்தை எடுத்து கட்டுறான். பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம் விஸ்வம் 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 விஷ்ணு வஷட்காரோ பூதபவ்ய பவத் பிரபு. விஸ்வங்கிற வார்த்தையை சகஸ்ரநாமத்துல போட்டதே நரசிம்மனுக்காகத்தான். விஸ்வம்னா பிரம்மாண்டமான ஒரு பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஒரு சாதாரண கயத்தில் கட்டி எடுத்துன்னு வரான். எடுத்துன்னு வந்தோடனே இவர் எதுக்கு நிற்க வச்சு தூரம் இருக்கிறது பாரு, எதுக்காக ரொம்ப நாளாக சொல்லி தான் நான் அன்னைக்கே கொண்டு வந்துருப்பேனப்பா அப்படிங்கிறான். அப்புறம் பார்க்குற கயிறு தெரியுது, பட் உருவம் தெரியல அவருக்கு. இவன் பார்க்குறான் பிரம்மாண்டமா இருக்கு. அப்புறம் என்ன பண்றான், கயிறு ஒண்டி தெரியுது, ஆளு தெரியலையேப்பா அப்படிங்கிற ஒரு கர்ஜனை ஒண்ணு பண்றது. சப்த லோகங்களும் உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரமித நேம கடாட்சலீலான் ஸ்ரீரங்க கர்மியதல மங்கள தீபரேகா ஸ்ரீ ரெங்கராஜ மகிழ்ச்சியும் ஸ்ரீயமா ஸ்ரீயாமகா. தாயாருடைய திருவுள்ளப்படி சப்த லோகங்களும் அதிருது. இவர் கொண்டிக்கு ஆதரவு இல்லை. அந்த பையன் நடுங்கிறான். அந்த பையன் சொல்றான், என்னப்பா இவ்வளவு பெரிய தெய்வத்தை கொண்டு வந்து காணாம கண்டுக்காம இருக்கேப்பாங்கிறான். ஏன்னா இவருக்கு தெரியல, அதான் பிராப்தம். ஜபம் பண்ணியோ தபஸ் பண்ணியோ பிரயோஜனமே கிடையாது. உள்ளத்துக்குள்ள அந்த ஹார்ட்ல அந்த பெருமாள் ஆத்மாவே சுத்தியந்தாம், அந்தராத்மாவே பரமாத்மாவே சுத்தியந்தாம். ஆத்மா அந்தராத்மா பரமாத்மா, இதுக்குள்ள பெருமாள் இருக்கணும். அப்ப பேசுவார்.
அதுக்கு பேசுவாருங்கிறதுக்கோசரம் ஒன்று எல்லாத்தையும் என்கிட்ட பேசுவான், பெருமாள் பேசுவார் அப்படின்ட்டு உடனே வீர அதெல்லாம் பண்ணியிருந்தானா பெருமாள் உடனே போயிடுவார். பெருமாள் என்கிட்ட இருக்கார் பேசுவார் அப்படின்னா ஆனந்தமா இருக்கார். ஏன்னா இவன் வாக்குல வந்து ஒன்லி நல்லது மட்டும்தான் வரும், வேற எதுவுமே வராது. எதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் சொல்றேன்னா, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் என்பார். இன்னைக்கு நம்ம வாயில அத்தனை பேர் வாயிலேந்தும் அஷ்டாட்சர மந்திரமாக இருக்கக்கூடிய நாராயண சப்தத்தை சொல்லி வரதனை சேவிச்சிருக்கோம். எந்த கஷ்டம் நமக்கு வரும்? அவர் நேற்று என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த பாட்டையும் பாடி காமி, வெறுமே ஏதாவது உபன்யாசமே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா. நான் ஒன்று சொன்னேன், பாட்டெல்லாம் பாடி காமிச்சா இன்னும் வீர பிரதாபங்கள்லாம் பண்ணிக்கிறாரு வந்து அவர் சொல்ல போறாரு. இல்லடா, என்னை பத்தி தானே பாடுறேன், உன்னை பத்தி பாடினா பரவாயில்ல, என்னை பத்தி பாடுறேன். அதனால அவளுக்கு என்னன்னா அது சொல்லக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆகும் அப்படின்னா. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகீசா பிராமணஸ்ய சுபமஸ்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.